வேலும் மயிலும் சேவலும் துணை. திருமயிலை திருப்புகழ். நிரைதரு மணியணி யார்ந்த பூரித மிருகமத களபகில் சாந்து சேரிய இளமுலை உரமிசை தோய்ந்து மாமலர் அணைமீதே நெகிழ்தர அரைதுகில் வீழ்ந்து மாமதி முகம்பெயர் வெளவிழி பாய்ந்துவார் குழையொடுபொரு இருகர மேய்ந்து நீள்வளை ஒலிகூர விரைமலர் செறிகுரல் சாய்ந்து நூபுர மிசைதர இளவிதழ் மோந்து வாயமுது இயல்பொடு பருகிய வாஞ்ச ஏதக வியனாடும் வினையன இருவினை ஈண்டு மாழ்கடல் இடர்படு சுழியிடை தாழ்ந்து போமதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. பரையபி நவைசிவை சாம்பவி உமை அகிலமும் அருளமுள் ஏய்ந்த கோமளி பைரவி திரிபுரை ஆய்ந்த நூல்மறை சதகோடி பகவதி இரு சுடரேந்து காரணி மலைமகள் கவுரவி தார்ந்த மோகினி படசடை அவனிட நீங்குறாதவள் தருகோவே. குரைகடல் மறுகிட மூண்ட சூரர்கள் அணிகெட நெடுவரை சாய்ந்து தூளெழ முடுகிய மயில்மிசையூர்ந்து வேல்விடு முருகோனே. குலநரை மலரளி சூழ்ந்துலாவிய மயிலையில் உறைதரு சேந்த சேவக குகசர வனபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளே பெருமாளே.